ipl cricket ரசிகர்களுக்கு அதிர்ச்சி திருப்பம். லக்னோ அணியிலிருந்து விலகிய rishabhpant, ஹேமங் பதானி குற்றச்சாட்டு. அதாவது rishabhpant பணத்துக்காகத்தான் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை விட்டு விலகினார் என அந்த அணியின் புதிய பயிற்சியாளர் ஹேமங் பதானி பேசியிருப்பது பரபரப்பை கிளப்பி வருகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்னதாக ரிஷப்பந்தை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி விடுவித்து இருந்தது. அப்போது rishabhpant அவராகவே அந்த அணியிலிருந்து வெளியே வர விரும்பியதாக அந்த அணியின் உரிமையாளர்களில் ஒருவரான பார்த் ஜிண்டால் குறிப்பிட்டு இருந்தார். ஏலத்தில் ரிஷப்பந்தை லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி இருபத்தி ஏழு கோடி கொடுத்து வாங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் rishabhpant வெளியே வந்தது பற்றி சமீபத்தில் பேசிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் புதிய பயிற்சியாளர் ஹேமங் பதானி சில நம்ப முடியாத குற்றச்சாட்டை முன்வைத்தார். rishabhpant தன்னை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தக்க வைப்பதை விரும்பவில்லை. அவர் ஏலத்தில் பங்கேற்று சந்தையில் தனக்கான மதிப்பு என்ன என்பதை சோதனை செய்ய விரும்பினார் என்றார் பதானி. மேலும் ஒரு வீரரை தக்க வைக்க வேண்டுமென்றால் அந்த அணியும் வீரரும் சில விஷயங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். அதேபோல் நாங்கள் அவருடன் பேச முயன்றோம். அணி நிர்வாகமும் அவருடன் பேசியது. நிறைய போன் கால்கள் மற்றும் மெசேஜ்கள் பரிமாறப்பட்டன. ஆனால் அவர் தனக்கான அதிகபட்ச விலையான பதினெட்டு கோடியை விட ஏலத்தில் அதிக சம்பளம் கிடைக்கும் என நினைத்தார். சந்தையும் அதைத்தான் சொன்னது. அவருக்கு இருபத்தி ஏழு கோடி கிடைத்தது என்றார் ஹேமங் பதானி. குறிப்பாக ஹேமங் பதானியின் இந்த விளக்கம் ஐபிஎல் அரங்கில் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஐபிஎல் ஏலத்திற்கு முன்னதாக சுனில் கவாஸ்கர் இதே போன்ற ஒரு கருத்தை கூறிய போது அதற்கு rishabhpant விளக்கம் அளித்திருந்தார். அதில் நிச்சயமாக பணத்திற்காகத்தான் நான் வெளியே வரவில்லை என தெளிவுபடுத்தி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஏலம் முடிந்த பின் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் உரிமையாளர்களில் ஒருவரான பார்த் ஜிண்டால் rishabhpant விலகியது பற்றி பேசிய போது அணியின் உரிமையாளர்களாகிய தாங்கள் அவரது செயல்பாடு பற்றி அதிருப்தி தெரிவித்ததாகவும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர் அணியிலிருந்து விலக முடிவெடுத்ததாகவும் கூறியிருந்தார். இவ்வாறாக rishabhpant பணத்துக்காக வெளியே வரவில்லை, கருத்து வேறுபாட்டால் தான் வெளியே வந்தார் என்பது இரு தரப்பிலிருந்து வெளியான தகவல்களின் மூலம் தெளிவாக தெரிகிறது. ஆனால் பயிற்சியாளர் ஹேமங் பதானி இவ்வாறு பேசியிருப்பது ரிஷப்பந்திற்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருந்தது. இதனால் rishabhpant லக்னோ அணியிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் பணத்திற்காகத்தான் இவர் லக்னோ அணியில் இணைந்தார் என்ற பேச்சு எழுந்து வருவதால் மன வருத்தத்திலிருந்த rishabhpant லக்னோ அணியிலிருந்து விலகி உள்ளார். மீண்டும் அவர் சிஎஸ்கே அணியில் தோனி தலைமையில் இணைய முயற்சி எடுத்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை ஸ்டீபன் பிளெமிங் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கேவில் என்ட்ரியாகும் rishabhpant பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.